கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. ஏன் தெரியுமா? எல்ஷடாய், அதாவது சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை கொண்டு உலகத்தை உலுக்குவதற்காக உங்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறார், உருவாக்கி கொண்டே இருக்கிறார். ஏன் தெரியுமா? You are already a world shaker. You are a world shaker. Every child of God is a world shaker. <laughs> Hallelujah. Joshua எப்படி ஷேக் பண்ணான்னு பார்ப்போமா? இன்றைய செய்தியின் தலைப்பு என்ன? தேவரக வாழ்வு. என்னுடைய ஃபாலோவர்ஸ் அத்தனை பேரும், என்னுடைய செய்தியை கேட்கிற என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் தேவரகமாக வாழப்போகிறீர்கள். That is the design and the desire of the creator God. உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த தேவன் என்ன விரும்புகிறார் தெரியுமா? தேவனை போல நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? எந்த பிரச்சனைக்கும் தீர்வளிக்கிற நபராக நீங்கள் தேவனால் உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். இன்னைக்கு அந்த 1000 his depth of his wisdom, அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் என்கிற தலைப்பிலே 96வது செய்தி, தேவரக வாழ்வு 1/5. பாருங்கள், யோசுவா எப்படி தேவரக வாழ்க்கை வாழ்ந்தான் என்று சொல்லி நம்ம கற்றுக்கொள்ள போறோம். Joshua lived a God kind of life. அதைத்தான் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர போகிறார். பாருங்கள், மோசே திடீர்னு இறந்துடுறான். அந்த மிகப்பெரிய ஜேர்னியில மிகப்பெரிய டாஸ்கை முடிப்பதற்கு முன்பதாகவே மோசே மரித்து போய் விடுகிறான் இல்லையா? அந்த நேரத்தில் யோசுவா மிகப்பெரிய பொறுப்பேற்க வேண்டிய காலம் வந்த பொழுது அவன் எப்படி செயல்பட்டான், எப்படி தேவரகமாக அல்லது தேவனை போல எப்படி செயல்பட்டான்? ஆண்டவரே நன்றி அப்பா, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இவர்கள் இப்பொழுது எந்த தேவையோடு இந்த செய்தியை கேட்டாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால அந்த தேவையை சந்திக்கக்கூடிய தேவரக வாழ்வை இவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்களாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். பாருங்கள், முதலாவது தேவ வார்த்தையை கேட்டு he raised to the occasion. அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே யோசுவா முதலாவது அதிகாரம் 11வது வசனம், Joshua chapter 1 verse 11. நீங்கள் பாளையத்தை உருவ நடந்து போய் ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்தரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்தரித்து கொள்ளும்படிக்கு இன்னும் 3 நாளைக்குள்ளே யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான். தேவன் சொல்லலைங்க, யோசுவா சொல்லி அனுப்புற. எப்பா எல்லாட்டையும் போய் சொல்லுங்க, இன்னும் 3 டேஸ்ல நம்ம இந்த புரண்டோடுகிற வெள்ளத்தை தாண்டி நாம் அடைய வேண்டிய தேசத்தை அடைவோம் என்று அருமையானவர்களே எழும்புறோம் பாருங்க. Hallelujah. Thank you Lord for your goodness. Is it not awesome? <laughs> கர்த்தர் உங்கள்கிட்ட என்ன டாஸ்க்கு கொடுத்துருக்கிறாருங்க? ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்களா? அல்லது ஏதாவது ஒரு ஊழியத்திலே பொறுப்பில் இருக்கிறீர்களா? தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? எப்படி பேசுகிறார்? எப்பா யோசுவாவை போல தேவரக வாழ்க்கை வாழும்படியாக. அவன் சொல்றான் பாருங்க, 3 days தான்ப்பா, இந்த வெள்ளத்தை நம்ம தாண்டி அங்கே போய்விடுவோம் என்று சொல்ல யோசுவாவுக்கு ஒரு வெளிப்பாடு இருந்தது என்றால், என்னுடைய செய்தியை கேட்கிற அத்தனை பேரும் 21வது நூற்றாண்டு தேவனுடைய புத்திரர்களாகிய நீங்கள் இருக்கிறதுனால நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத பெரிய ஆசீர்வாதங்களை உங்களால் நம்ப முடியும். நீங்கள் நம்பி பேசுங்க. நீங்கள் பேசும்பொழுது உங்கள் டீம் உங்களோடு கூட நிற்பார்கள் அருமையானவர்களே. ஆமாம், நீங்க பேசுங்க. பெரிய திட்டத்தை தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற பெரிய திட்டத்தை பேசுங்க. எப்படி தேவன் ஜனங்களை உங்களோடு ஒத்துழைக்க வைப்பார் என்று சொல்லி ஒரு வசனம் வாசிக்கட்டுமா? அங்கே அதே யோசுவா 1வது அதிகாரம் 16வது வசனத்திலே, அப்பொழுது அவர்கள் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிறதை எல்லாம் செய்வோம், நீர் எங்களை அனுப்பும் இடமெங்கும் போவோம். உங்களுக்கு ஒரு தரிசனம் என்று ஒன்று இருந்தால் ஜனங்கள் உங்களோடு கூட எழும்புவாருங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. ஏன்? தேவனுடைய பணிக்கு அல்லது தேவனுடைய பிள்ளையாகிய உனக்கு தேவையான எல்லா ஒத்தாசையையும் பரலோகம் செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பை எடுத்துள்ளது. இன்னும் அவர்கள் என்ன சொல்லுகிறார் பாருங்கள், 18வது வசனம், யோசுவா 1:18, நீர் எங்களுக்கு கட்டளையிடும். யோசுவாவிடத்துல ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நீர் எங்களுக்கு கட்டளையிடும் சகல காரியத்திலும் உம்முடைய சொல்லை கேளாமல் உம்முடைய வாக்குக்கு முரட்டாட்டம் பண்ணுகிற எவனும் கொலை செய்யப்பட கடவன், பலம் கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரும் என்றான். ஹalleluya. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. நீங்கள் உங்கள் பயணத்தை வெளிச்சத்தோடு அல்லது ஆளுகை செய்யக்கூடிய தகுதியையும் ஆற்றலையும் எனக்கு தந்திருக்கிறார் என்று நீங்கள் முன்னேறி செல்லுவீர்கள் என்றால் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். அதில் ஒரு நன்மை என்னவென்றால் மனித ஒத்தாசை உங்களை தொடரும் அருமையானவர்களே. ஹalleluya. ஓ, நீங்க சாதாரண ஒரு சாதனையாளனாக வேண்டுமென்றால் என்னுடைய செய்தி உங்களுக்கு தேவையில்லை அருமையானவர்களே. மிகப்பெரிய சாதனையாளனாக, மிகப்பெரிய சாதனையாளியாக தேவன் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார் மகனே மகளே. இரண்டாவது பாருங்கள், He believed God's supernatural provision. ஜனங்கள் எல்லாரும் முறுமுறுக்கிறாங்கங்க. <laughs> ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க? முறுமுறுக்காங்க. <laughs> ஆனால் தேவனை நம்பி நீங்க களத்திலே இறங்குவீர்கள் என்றால் எதுவுமே தடையாக இருக்க முடியாதுங்க. நான் போய் அந்த மதிலை பார்த்துட்டு வந்தோம். எங்க? எருசலேமில். பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பதாக இடிக்கப்பட்ட எரிகோ அந்த மதில், அந்த இடிந்து போன அந்த மதில் அப்படியே இருக்குதுங்க. பெரிய மதில். ஒருவர் உள்ளேயே வரல, ஒரே வெளியே போகலை. அந்த எரிகோ மதிலை விழ பண்ணுவதற்கு அருமையானவர்களே, அங்கு பாருங்க, அந்த தேவ ஒத்தாசை எப்படி கிடைத்தது என்று சொல்லி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் தேவனை நம்பி களத்தில் இறங்கும் பொழுது நீங்கள் தேவரக ஆளுகை செய்வீர்கள், தேவரகமாக பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்கள். முதலாவது ஜனங்கள் எப்படி கூட நின்றார்கள் என்று சொல்லி பார்த்தோம். இப்பொழுது எப்படி தேவன் கூட இருக்கிறார் என்று சொல்லி நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே JOSHUA 6வது அதிகாரம் 2வது வசனம். JOSHUA 6:2 கர்த்தர் JOSHUA வை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். That's very important. தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க. JOSHUA, நீ பயப்படாதப்பா, எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரர்களையும் உன் கையில கொடுத்துட்டேங்கிறாரு. யுத்தமே துவங்கவில்லை அருமையானவர்களே. ஆனாலும் தேவன் இப்படிப்பட்ட மேலான வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? அந்த JOSHUA தேவனோடு ஒத்துழைத்தான். எப்படி ஒத்துழைத்தான்? தன்னை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்கிற அறிவு இருந்தது பாருங்க. ஆளுகையை கையில எடுத்துட்டான், தேவரக வாழ்க்கையை கையில எடுத்து விட்டான் அருமையானவர்களே. ஆமென். You can rise to the occasion and you can have the dominion and you shall possess. Amen. இது ஒரு இடத்துல இல்லைங்க, இன்னொரு இடத்துல தேவன் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே உனக்கு கொடுத்துட்டேங்கிறார். ஆயு பட்டணத்தை உனக்கு கொடுத்துட்டேன். பாருங்கள், அங்கே JOSHUA 8:1 அப்பொழுது கர்த்தர் JOSHUA வை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ யுத்த ஜனங்களை யாவரையும் கூட்டிக் கொண்டு வந்து ஆயியின் பட்டணத்தையும் ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். தேன் குடிக்க என்னோடு இணைந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஒரு செடா ரெண்டு இடத்துல இல்லை. பிரச்சனை தீருவதற்கு முன்பதாகவே அல்லது யுத்தம் துவங்குவதற்கு முன்பதாகவே தேவன் வெற்றியை உங்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று எழுதியிருக்கிறார். அதை தேடி வாசிங்க. அந்த தேவனைத்தான் நாம் கர்த்தராக கொண்டிருக்கிறோம். எப்படி நம்மை தோல்வி அணுக முடியும்? டியர்லி பிலவட், தோல்வி அணுகவே முடியாதுங்க. எதனால இந்த வெளிச்சத்தெல்லாம் ஆண்டவர் கொடுக்கிறார் தெரியுமா? எப்போ உனக்கு இதை கொடுத்துட்டேன், ஆயு பட்டணத்தை கொடுத்துட்டேன், எரிகோவை கொடுத்துட்டேன். ஏன் தெரியுமா? அவன் தேவரக சிந்தையுள்ளவனாய் இருந்தான்.
ஆமென். தேவரக சிந்தை என்ன செய்யும்? சூரியனை பார்த்து பேசும். ஏன்? என்ன வெளிப்பாடு? என்னுடைய நாவிலே வெளிச்சம் இருக்கு. என்ன வெளிப்பாடு? விசுவாசியின் அதிகாரம். அதாவது தேவனுடைய பிள்ளைகளுடைய நாவிலே கொடுத்த அதிகாரத்தை யோசுவா புஸ்தகத்துல அவனாலே புரிந்து கொண்டு இருக்க முடியும் என்றால், இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் உனக்கு இருக்குத, மார்க் 11:23 உனக்கு இருக்க, நீ சக்க போடு போட வேண்டாமா? மார்க் 11:23 என்ன? ஏன் எவனாகிலும் மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று சொல்லலைங்க, அவன் சொன்னபடியே சத்தியமா ஆயிரும், மெய்யாகவே ஆயிருப்பா. எப்பொழுது தெரியுமா? தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தை குறித்த நாலேஜ் உனக்கு வேணும். அப்பொழுது நீ என்ன செய்வாய்? தேவ ரகமாக வாழுவாய். அருமையானவர்களே, தேவரகமாக வாழுவாய். ஹல்லேலூயா. தேவனை போல ஆளுகை செய்வாய், தேவனை போல பேசுவாய். அதற்காகவே தேவன் இந்த 21வது நூற்றாண்டில் JASS Ministries எழுப்பி இருக்கிறார். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அந்த வெளிச்சம் தேவை. தேவ சிந்தையுடையவன், தேவ சிந்தையுடையவன், தேவரக வாழ்க்கை வாழ்ந்தவன், தேவனை போல சிந்திக்கிறவன் என்ன செஞ்சான்? உடனே ஜெபம் பண்ணிட்டு கிடக்கல. ஆண்டவரே, எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெளிச்சம் வேணும். சூரியனே இங்கே நில்லு, சந்திரனே இங்கே நில்லுங்க. அப்ப அந்த யோசுவாவாலே அப்படிப்பட்ட ஒரு தேவரக வாழ்க்கையை வாழ முடியும் என்றால், முழு வேதத்தையும் கொண்டிருக்கிற நம்மாலே அதைவிட ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ முடியுமே. அதை இயேசுவை சொன்னாரே, எப்ப நீங்க நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னாரே. அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை வேண்டாமா அருமையானவர்களே? எழும்புங்கள், என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் யோசுவாவை போல எழும்பாமல் இருக்கவே முடியாது அருமையானவர்களே. அருமையான மகளே, நீ தெபொராளை போல எழும்புவாய், நீ எஸ்தரை போல எழும்புவாய். ஏன்? இவர்கள் எல்லாருக்கும் தேவரக சிந்தை இருந்தது. என்னுடைய செய்தியை நீங்கள் கேட்பீர்கள் என்று நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையினால் நீங்கள் ஆட்கொள்ளப்படுவீர்கள். இதற்காகவே தேவன் இந்த செய்தியை கேட்கக்கூடிய வாய்ப்பையும் வாஞ்சையும் உங்களுக்கு தந்திருக்கிறார் அருமையானவர்களே. இன்னொரு இடத்துல யோசுவாவை பற்றி நாம் இப்படி வாசிக்கிறோம் பாருங்க. யோசுவா 12வது அதிகாரம் 1வது வசனத்திலே, யோர்தானுக்கு அப்புறத்தில் சூரியன் உதயமாகிற திசையிலே, the book of Joshua chapter 12 verse 1, யோர்தானுக்கு அப்புறத்தில் சூரியன் உதயமாகிற திசையிலே அர்னோன் ஆறு துவக்கி எர்மோன் மலை மட்டும் கிழக்கே சமபூமி எல்லை எல்லாம் உள்ள ராஜாக்களை இஸ்ரவேல் புத்திரர் முறியடித்து அவர்களுடைய தேசங்களையும் சுதந்தரித்து கொண்டார்கள். ஏன்? யோசுவா ஆளுகை செய்கிறான்.
JOSHUA என்ன செய்யறான்? தேவரகமாக சிந்தித்து அல்லது தேவனை போல சிந்தித்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுத்து கொண்டே வருகிறான். முடிவு என்ன தெரியுமா? அந்த கானானுக்குள்ள ஆளுகை செய்து கொண்டிருந்த 31 ராஜாக்களையும் என்ன செய்தான் என்று சொல்லி JOSHUA 12வது அதிகாரம் 24வது வசனம் பாருங்களேன். The book of Joshua chapter 12 verse 24. திர்சாவின் ராஜா ஒன்று. ஆக இவர்கள் எல்லாரும் 31 ராஜாக்கள். எப்பா 31 தேசங்களை பிடிச்சு கானான் தேசத்தை ஃபார்ம் பண்ண தேவரகமாக சிந்தித்து தேவரகமாக பேசி தேவரகத்தை போல செயல்பட்ட JOSHUA சக்கப்போடு போட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஆச்சரியமான பிரமாதமான வாழ்க்கை வாழும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். தொடர்ந்து என்னுடைய செய்திகளை கேளுங்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.